சுவாமி சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள் பகவானே. ரீசெண்ட் டைமில் கால் பண்ணக்கூடிய பக்தர்கள்லாம் கேட்கக்கூடிய முக்கியமான கேள்வி என்னென்னா, என்ன இப்போ மண்டல காலம் மகர விளக்கு காலம் முடிஞ்ச பிறகு சன்னதியில் நீங்கள் எந்த விதமான ஒரு வீடியோ பதிவுமே போட மாட்டேன்றீங்க, என்னாச்சு, இப்போ உங்களுக்கு ஹெல்த் ரிலேட்டடாக எதுவும் பிரச்சனை இருக்கா, என்ன காரணம் அப்படின்லாம் கேட்குறீங்க. உங்களோட அக்கறைக்கு ரொம்பவே நன்றி பகவானே. ஏன்னா இன்னைக்கு கூட ஒரு சாமி கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுற மாதிரி பேசினாங்க. ஏன்னா 2-3 வாட்டி சாமி தொடர்பு கொண்டு பேச முயற்சி பண்ணியிருக்காங்க, கால் எடுக்க முடியலை. எனக்கு என்னமோ ஏதோன்னு தோணிடுச்சு பகவானே. ஏன்னா அன்னதான திருப்பணி நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா எந்த விதமான ஒரு வீடியோ பதிவோ எதுவுமே நீங்கள் சன்னதியில் போடலை, சன்னதியை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், உங்களோட எந்த பதிவுமே பார்க்க முடியலை பகவானே, என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. சாமிகிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதே மாதிரியான சந்தேகங்கள் உங்களுக்குள்ளே இருந்திருக்கலாம். சன்னதியில் வராமலாம் இல்லை, சன்னதியை ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை இப்போதைக்கு. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். எப்பா ஒரு 3 விஷயம் பகவானே. ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, அன்னதான திருப்பணிக்காக கிட்டத்தட்ட 20 to 25 நாள் எந்த விதமான வேலையுமே செய்ய முடியலை. செய்ய முடியாதனால என்னாச்சு, ஆப்வியஸ்லி அதெல்லாம் டேலி பண்ணுற மாதிரி ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்ம ஃபேமிலி சுச்சுவேஷனை சமாளிக்க முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை. நம்ம இருக்கிற ஃபீல்டுமே பார்த்தீங்கன்னா அப்டேட் இருந்துக்கிட்டே இருக்கணும். இந்த அப்டேட்லேருந்து தொடர் அப்டேட்லேருந்து டீவியேஷன் ஆகிட்டோம் அப்படின்னா மறுபடியும் அதை ஸ்டடி பண்ணி அந்த லெவலுக்கு கொண்டு வர்றது கொஞ்சம் டைம் ஆகும் பகவானே, சரிங்களா? அந்த ஒரு காரணம் தான் ஃபஸ்ட்டு காரணம். ஸோ அதனால தான் என்ன பண்ண முடியலை, மகர விளக்கு காலத்துக்கு அப்புறமா, அதாவது ஜனவரி 15க்கு அப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்கள் எந்த விதமான ஒரு வீடியோ பதிவும் போட முடியாததுக்கு முக்கியமான காரணமே, சரிங்களா பகவானே? தென் அது மட்டும் இல்லாமல் மகர விளக்கு காலம் நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா நிறைய சுவாமிகள், ஏன்னா பெருவாரியான எல்லா சுவாமிகளுமே மண்டல காலம் மகர விளக்கு காலத்தில் தான் ஐயனை தரிசிக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. அதனால அப்போ ரொம்ப ஃபுல் ஃபோர்ஸோட டெய்லி ஒரு வீடியோ பதிவு, இல்லை 2 நாளைக்கு ஒரு வீடியோ பதிவு அப்படின்னு நம்ம தொடர்ந்து பதிவிட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்போ எல்லாருமே ஐயனை தரிசிச்ச ஒரு சந்தோஷத்தில் தான் இருக்கிறோம். ஸோ அப்போ அடுத்த ஸ்டேஜ் என்ன, அடுத்த மூமெண்ட் என்ன அப்படின்னா, நம்ம அன்னதான திருப்பணி எப்படி நடந்தது அப்படின்றது குறித்து வீடியோ பதிவு போடணும். தென் அதை தாண்டி அதுக்கப்புறமா என்னென்னா, இந்த அன்னதான திருப்பணியில் நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டோம். அந்த கற்றுக்கிட்ட விஷயங்கள் இனிமேல் அடுத்த தடவை நடக்காமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்ற விஷயத்தை ரெடி பண்ணோம்ல, அது ஒரு முக்கியமான காரணம் ஐயப்பா. எனக்கு என்னவோ நான் வந்து ஒரு 20 நாட்கள் சன்னதியில் பயணிக்காத மாதிரிலாம் இல்லை, எப்பவுமே பயணிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன் பகவானே. என்ன அப்படின்னா, இப்போ ஐயன் சார்ந்த விஷயங்கள் டெய்லியுமே ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருப்போம் ஐயப்பா. குறிப்பிட்டு சொல்லணும்னா முதல் காரணம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஃபேமிலி. ஸோ ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா, நம்ம சன்னதிக்காக ஒரு ஆப் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம்னு முன்னாடியே சொல்லியிருந்திருப்போம். அதுக்கான வேலைகள்லாம் இப்போ ரொம்ப துரிதமாக நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கான டேட்டாஸ் கொடுக்கறது, தென் அதை அப்படியே கோஆர்டினேட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்ற முக்கியமான விஷயமும் டெய்லி நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆப்போட இமேஜஸ் தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்மளோட ஆப் லான்ச் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐயன் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது, அப்படிதானே? ஸோ அந்த ஐயன் ஆப்பில் உள்ளது, தென் அப்புறமா ரீசெண்டாக சுவாமி ஏஐ சேட் போர்ட்டில் உள்ள டீட்டெயில்ஸு, தென் அதை தாண்டி இன்னும் தேவையான முக்கியமான தகவல்கள், டெய்லி என்னென்ன பண்ணுறோம், வார வாரம் என்னென்ன பண்ணுறோம், மாதம் மாதம் என்னென்ன பண்ணுறோம் அப்படின்ற தகவல் எல்லாத்தையுமே கோஆர்டினேட் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்பாக அந்த ஆப் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதுக்கான வேலைப்பாடுகள் போயிட்டுருக்கு. தென் அப்புறமா மூணாவது ரீசன் அப்படின்றத விட இந்த செயல் டெய்லி பண்ணிட்டு இருக்கிறதுனால பகவானோட அப்படியே இணைஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு இருக்கிறதுனாலையும் டெய்லி ஒரு வீடியோ போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லை. சரிங்களா? என்ன அப்படின்னா, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு டெய்லியுமே இங்கே நம்மளோட சங்கரன் கோயிலில் அன்னதான திருப்பணிகள் செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஐயப்பா பகவான் எனக்கு டெய்லி என்ன கொடுக்குறாரோ அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டுன்னு வச்சுக்கலாமா? ஸோ அது மூலமாக என்னால் என்ன முடியுமோ அந்த அன்னதான திருப்பணியை நம்மளோட சுவாமிமார்களுக்கு, அதாவது நம்மளை மாதிரி இருக்கக்கூடிய இல்லாதப்பட்ட சுவாமிகள் இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கறது. தென் அப்புறமா வாயில்லாத ஜீவராசிகளும் இப்போ அந்த லிஸ்ட்டில் எடுத்துருக்குறோம் பகவானே. ஸோ நம்மளால் முடிஞ்ச அந்த பைரவர், அதாவது என்னோட பையன் பாஷையில் சொன்னா தோத்தோம். ஸோ அந்த மாதிரியான வாயில்லாத ஜீவராசிகளுக்கும் ஏதாவது உணவு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட டெய்லியுமே காலையிலையும் ஈவினிங்கும் இந்த செயல்பாடுகளை செஞ்சுட்டு இருக்கிறதுனால தான் என்னவோ ரொம்ப லாங்கில் இருக்க மாதிரிலாம் தோணலை. ஏன்னா எங்கே இருந்தாலும் சரி பகவானுக்கான திருப்பணி அப்படின்றது போயிட்டே தான் இருக்கும். அதை யாராலையும் நிப்பாட்ட முடியாது பகவானே. பகவான் நமக்குள்ளேயே தான் நமக்குள்ளே கலந்துருக்காருல, அந்த ஒரு காரணத்துக்காக இந்த திருப்பணியும் ரெகுலராக இப்போ இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தியாச்சு. தீவிரப்படுத்தி போயிட்டு இருக்கிறதுனால அப்படியே போகுது பகவானே. ஸோ முன்னாடி என்ன பண்ணுவோம்னா, அது வீடியோ பதிவு எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சுட்டு அதை எடிட் பண்ணி போட்டுட்டு இருப்போம். இப்போ அது கொஞ்சம் சங்கோஜமாக, ஏன்னா எல்லாருக்கும் அதை தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காகவும் எல்லாருக்கும் அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்குன்றதுக்காக தான் வீடியோ பதிவு போட்டோம். இப்போ அந்த மாதிரி போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லை. அந்த ஏன்னா முன்னாடி இருந்து இந்த எண்ணம் நம்ம கிட்ட கிடையாது. இருந்தாலும் நம்ம பண்ணுற விஷயங்கள் எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கணுமே அப்படின்றதுக்காக பண்ணோம். ரீசன்ட் டைமில் அப்படி பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாத ஒரு காரணத்தினால, என்னன்னா இப்போ அவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு நம்ம ஒரு சைடு இன்னொருத்தர் நின்றுக்கிட்டு ஒரு வீடியோவோ ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஸோ அவங்களுக்கு அந்த மனோபாவம் எப்படி இருக்கும், என்னடா இது இவங்க சாப்பாடு கொடுக்கணுன்றதுக்காக கொடுக்கல, ஏதோ அவங்களோட அவங்க ஃபேமஸ் ஆகணும், அவங்க ஏதோ வீடியோ போடணும் அப்படின்றதுக்காக கொடுக்குறாங்க போல அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல. ஸோ யாராக இருந்தாலும் அந்த நினப்பு வரதான் பகவானே செய்யும். அந்த ஒரு காரணத்துக்காக சரி ஓகே இனிமே அந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படின்ற ஒரு எண்ணம். சரிங்களா? ஸோ அதனால தான் ஃப்ரீக்வெண்ட்டாக ஏதோ ஒன்று அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி தெரியாமல் இருந்ததுக்கான காரணம். நம்ம சன்னதி எப்போவுமே எப்போ ஐயன் சார்ந்த ஏதோ ஒரு விஷயத்த எல்லாரும் பண்ணிக்கிட்டே தான் இருப்போம் பகவானே. அது சில விஷயங்கள் உங்களுக்கு உடனே தெரிஞ்சிடலாம், சில விஷயங்கள் கொஞ்சம் லேட்டாக தெரியலாம். ஏன்னா ஆப் லான்ச் ஆகும்போது கண்டிப்பாக இவ்வளோ யூசேஜஸ் இருக்குது அந்த ஆப்பில் அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்கும்ல. ஸோ அதுக்கான வேலைகள்லாம் பண்ணும்பொழுது என்ன பண்ண வேண்டியிருக்கும், அமைதியாக தான் இருக்கும். ஒரு சமுத்திரம் அமைதியாக இருக்குது அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பேரலை வரப்போகுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி தான் இப்போ நம்ம சன்னதியில் ஒரு அமைதி நிலவுது அப்படின்றதுக்கான காரணம் இந்த 3 ரீசன் தான். அந்த 3 ரீசன்னால தான் தொடர்ந்து அப்டேட்ஸோ தொடர்ந்து வீடியோஸோ போட முடியல. இருந்தாலும் பக்தர்களுக்கு ஒரு ஏதாவது ஒரு சந்தேகம் ஏற்படுது, அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுதுன்னா கண்டிப்பான முறையில் நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அது எல்லாரும் அறிஞ்சது தான் ஐயப்பா. இருந்தாலும் இந்த கேள்வி நான் இப்போ சொன்ன அந்த கேள்வி எல்லாரும் திரும்ப திரும்ப கேட்டதுனால உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அந்த வீடியோ பதிவு. கண்டிப்பாக நீங்கள் தெளிவாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் பகவானே. ஐயனோட அருளாசி எப்பவும் எல்லாருக்கும் இருக்கட்டும், நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா, பாத நமஸ்காரம். தென் நிறைய வாட்ஸ்அப் மெசேஜஸ்க்கு இன்னும் ரீப்ளை பண்ணாமல் இருக்கிறேன். கண்டிப்பாக கூடிய விரைவில் பண்ணிடுறேன். இப்போ எல்லாத்துக்கும் ஒரு பேலன்ஸிங்கும் அப்படி மூவ் பண்ணிகிட்டே இருக்கும் பகவானே. கண்டிப்பான முறையில் எல்லாருக்கும் கூடிய ரிப்ளை பண்ணிடுறோம். முதல்ல அன்னதான திருப்பணிக்கான வீடியோ வரும். தென் அப்புறமா அன்னதான திருப்பணிக்கான பிரசாதம் வரும். அதுக்கப்புறமா அடுத்தடுத்த ஆக்டிவிட்டீஸ் என்னென்ன பண்ண போகிறோமோ அதுவும் நம்ம சன்னதியில் பதிவிட்டுருவோம். இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா கூடிய விரைவில் நம்ம சன்னதி அங்கீகாரம் பெற்ற சன்னதியாக உருமாறப்போகுது. அதோட ப்ராசஸ் அண்ட் ப்ரொசீஜர்ஸ் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம சன்னதியில் அப்டேட் பண்ணிடுவோம். இப்போ அதுக்கான வேலைப்பாடுகள்லாம் போயிட்டே தான் இருக்குது பகவானே. நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்துறது பகவான். அந்த ஒரு காரணத்தினால எப்போவுமே நம்மளோட ஐயனோட பிள்ளைகளுக்கு தொய்வு என்பதோ சோர்வு என்பதோ கிடையாது. அவரே தேகபலத்தை கொடுத்துட்டு இருக்காரு ஐயப்பா. நல்லது பகவானே, நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம், பாத நமஸ்காரம்.